தினமும் காலையில் நீங்கள் செய்யும் சில பரிகாரங்கள் pana varavai அதிகரிக்கும். அந்த வகையில் காலையில் நாம் செய்ய வேண்டிய சில எளிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். காலை எழுந்து பல் துலக்கியதும் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் நீரை கையில் எடுத்துக்கொண்டு வடகிழக்கு திசை நோக்கி நாவை வாயின் மேல்புறம் படுமாறு மடக்கி வைத்துக்கொண்டு வாய்மூடி மனதினுள் ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம் என்ற மந்திரத்தை 6 முறை ஜெபித்து பின் கண்கள் மூடிய நிலையில் வாய் திறந்து நீரில் ஊதவும். பின் அந்த நீரை குடித்து விடுங்கள். நாள் முழுவதும் எதிர்பார்த்த எதிர்பாராத பணவரவு, நற்செய்திகள் மற்றும் உயர்வுகள் கொடுக்கும் சக்தி வாய்ந்த முறை இது. அனுதினமும் தேவைகள் உள்ளவரை செய்து வரலாம். உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை இவைகளை வெள்ளிக்கிழமைகளில் காலை சூரிய உதயத்தில் வைத்தால் பணவரவு ஏற்படும். அரச மரத்தை சனிக்கிழமை காலை 8 மணிக்குள் 108 முறை வலம் வந்து பின்பு தூப தீபம் நிவேதனம் செய்து வழிபட்டால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வரலாம். வெள்ளிக்கிழமையன்று காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வீட்டில் உள்ள மணி பிளான்ட் செடிக்கு சுத்தமான சந்தனம் சிறிது எடுத்து சுத்தமான பன்னீரில் கரைத்து செடிக்கு விடுங்கள். பின்பு சில பன்னீர் ரோஜா செடியின் இலைகளை கையில் வைத்தவாறு வடக்கு நோக்கி நின்று கண்கள் இரண்டையும் மூடியவாறு மிகுந்த அர்ப்பணிப்புடனும் நம்பிக்கையுடனும் ஏராளம் எண்ணிக்கை மிகுதியுடன் என்னுள்ளே இறங்குவதை காண்கிறேன் என்ற மந்திர வார்த்தையை 108 முறை கூறுங்கள். இதை 43 நாட்கள் தொடர்ந்து கூறி வாருங்கள். பணம் பல வழிகளில் வருவதை கண்கூடாக காணலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.